My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது விலைப்பட்டியல். இந்த விலைப்பட்டியல்லாம் என்ன, இது எப்படி தயாரிக்கிறாங்க, இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. 90% சப்ஸ்கிரைபே பண்ணுறதில்ல. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்க? ஏன் விலைப்பட்டியல்லாம் என்ன, கடைக்காரன் நிர்ணயிக்கிறான், அந்த விலையை தான் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம். இன்னொன்று சில சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, கம்பெனிக்காரன் நிர்ணயிக்கிறான், அந்த விலையில தான் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னு ஒரு சிலர் நினச்சிட்ருக்குறோம். ஆக இந்த ரெண்டுமே தவறு அப்படின்றது தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போட போகிறேன். ஏன் அப்படின்னா, இந்த ஒரு விலைப்பட்டியல்ன்றது வந்து தனியாக எந்த ஒரு நாட்டாலையும் இதுதான் விலைப்பட்டியல்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் விலைப்பட்டியல் மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு செகண்ட் உட்பட. அப்படி ஒவ்வொரு செகண்ட் விலைப்பட்டியல் மாறும்பொழுது அது வந்து இப்போ கோல்டு கூட ஒரு நாளைக்கு ஏறும், ஒரு நாளைக்கு இறங்குது இல்லை, அது மாதிரி விலைப்பட்டியல் ஒவ்வொரு நாளும் ஏறும், ஒவ்வொரு நாளும் இறங்கும். இப்படி ஏறி இறங்குறதால நமக்கு என்ன அப்படின்னு கேட்பீங்க. இந்த விலைப்பட்டியல் எதன் அடிப்படையில் நம்ம உருவாக்கப்படுது அப்படின்னு நிறைய பேருடைய கேள்வி இருக்குது. அப்போ இந்த விலைப்பட்டியல் அவன் கடைக்காரனும் இல்லை, கம்பெனிக்காரனும் இல்லை. அப்போ மூணாவது பர்சன் எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருந்து அவன் விலைப்பட்டியலை நிர்ணயிக்கிறான். அப்படியே விலைப்பட்டியல் அவன் நிர்ணயிக்கிறதுக்கு அவனுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்ற கேள்வி நம்ம மனசில் வைப்போம். அதுதான் உண்மை. அது வேறு யாரும் இல்லை, அமெரிக்கா. அமெரிக்காவுடைய டாலருடைய வச்சு தான் நம்முடைய விலை நிர்ணயிக்கப்படுகிறது. நான் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் அதோடைய டாலர் மதிப்பு வச்சு தான் விற்கப்படுதே தவிர நம்முடைய ரூபாயோட மதிப்பு வச்சோ இல்லை வேறு எந்த ஒரு நாணயத்தை வச்சோ அது விற்கப்படுவதில்லை. இதுதான் உண்மை. இங்கே நம்ம நிறைய பேருக்கு இது புரிஞ்சிக்க மாட்டாங்க. கடைக்காரன் தான் ஏமாத்துறான் நம்மளை அப்படின்னு சொல்கிறது ஒன்று, இல்லது இந்த கம்பெனிக்காரன் திடீர்னு ஏற்றிட்டான் பார்த்தியா அப்படின்னு சொல்கிறது இன்னொன்று. இந்த ரெண்டுமே இல்லாமல் எவனோ ஒருத்தன் நிர்ணயிக்க பண்ணுறான் பார்த்தீங்களா, அது நம்ம நிறைய பேருக்கு தெரியாததால தான் இந்த கேள்விகள் நம்ம மனதில் இருந்துகிட்டே இருக்குது. அந்த கேள்விகளுக்கு தான் இன்றைக்கி விடை. இது எந்த அளவுக்கு பாதிக்குது அல்லது லாபம் கிடைக்குது அப்படின்னாக்கா, டாலரோட மதிப்பில் வீக்காகும்பொழுது விலையுடைய மதிப்பும் வித்தியாசப்படும். அது ஸ்டபுள் ஆச்சுன்னா அதோட மதிப்பு வித்தியாசப்படும். அப்படி ஒவ்வொரு நேரத்துலையும் டாலருடைய மதிப்புடைய பொறுத்து தான் இந்த நம்ம வாங்கக்கூடிய அனைத்து பொருள்களும், நீங்கள் வாங்குகிற ஐஸ்கிரீமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்குகிற காராக இருந்தாலும் சரி, இல்லை எதுவாக இருந்தாலும் இதை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுகிறது. புரியுதுங்களா? அதனால் தயவு செஞ்சு எந்த ஒரு கடைக்காரனையும் திட்டாதீங்க, எந்த ஒரு கம்பெனிக்காரனையும் திட்டாதீங்க. ஒன்லி திட்ட வேண்டியது அமெரிக்காவை மட்டும்தான். ஏன்னா அவன் தான் அதை நிர்ணயிக்க பண்ணுறான். அந்த நிர்ணயத்துக்கு நம்ம என்ன செய்யணும்னா, கூடுமானவரையிலும் நம்ம அந்த விலைப்பட்டியலுக்கு இதை நம்ம குறைச்சி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நம்மகிட்ட இருக்குது. ஆனாலும் அவன் போடுற அந்த விலைப்பட்டியலை தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதனால் இன்றைக்கும் அவனுக்கு மதிப்பை கொடுக்கறது யாருன்னா நம்ம தானே தவிர அவன் இல்லை. அவன் 10 ரூபா போட்டான்னா நம்ம 9 ரூபா 50 பைசா பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட அவனை நம்ம பீட் பண்ணதான் அர்த்தமாயிடும். புரியுதுங்களா? அதனால் ஒவ்வொரு கடைக்காரங்களும் இல்லை ஒவ்வொரு கம்பெனிக்காரனும் என்னுடைய இதை பொருளுக்கு நான் தான் தீர்மானிப்பேன் அப்படின்ற ஒரு விலைப்பட்டியலை என்றைக்கு மக்கள் போட ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ தான் அமெரிக்காவோட இருந்த டாமினேட்டிங் பவர் குறையும். அப்படி அந்த டாமினேட்டிங் பவர் குறைஞ்சதுனால ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய விலை நமக்கே சொந்தம் அப்படின்ற ஒரு எண்ணம் என்றைக்கு நம்ம மனசில் வரும். அந்த காலம் எப்போ வரும்? உலக அளவில் இது நடக்குமா நடக்காதா? இந்த கேள்விகள் ஒரே கேள்விகளாக தான் இருக்குது. அதுக்கு விடை எப்படி அப்படின்றது எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியாது. அது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன். Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.